இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வந்து யார்கிட்ட பேச போறோம், அவங்க என்னெல்லாம் நமக்கு சொல்லித்தர போறாங்க அப்படிங்கறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப அழகா கியூட் ஸ்மைலோட இருக்கீங்க. இந்த புன்னகையினுடைய ரகசியம் என்ன?
நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
உங்ககிட்ட பேசுறதுல நாங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். இந்த செல்ல குட்டியோட பேர் என்னம்மா?
வெண்ணிலா.
வெண்ணிலா. பேர் வந்து ரொம்ப அழகா தமிழ்ல சூப்பரா வச்சிருக்காங்க. யார் வச்சாங்க இந்த பேரு?
அம்மா.
அம்மா வச்சாங்களா? அம்மாவோட பேர் என்ன?
திவ்யா.
அப்பா பேரு?
பால விக்னேஷ்.
சரி, இந்த செல்ல குட்டியோட வீட்டுல யாரெல்லாம் இருக்காங்க?
அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, சித்தப்பா, தம்பி.
அப்படியா? சரி, இதுல சொன்னதுலயே யார பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும்?
தம்பி.
தம்பிய பிடிக்குமா? சரி, அந்த கியூட் தம்பியோட பேர் என்ன?
நலன்.
நலனா? நீங்களும் தம்பியும் சேர்ந்து வீட்டுல என்னெல்லாம் பண்ணுவீங்க?
நான் என்னெல்லாம் செய்றேனோ அதான் தம்பியும் செய்வான். தம்பி ரொம்ப குட்டி பாப்பா.
ரொம்ப குட்டி பாப்பாவா? சரி, நம்ம செல்ல குட்டி வந்து என்ன படிக்கிறீங்க?
LKG.
LKG படிக்கிறீங்களா? இந்த வெண்ணிலா பாப்பாவோட ஊர் என்ன?
Nagercoil.
இந்த ஸ்கூல்ல படிச்சதுலயே மறக்காம இருக்கிறதுனா என்ன சொல்லுவீங்க?
Incy Bincy spider.
Spider பாட்டு பாட போறீங்களா? சரி பாடுங்க கேட்கலாம்.
Incy Bincy spider climb the water spout. Down came the rain and washed the spider round. Out in the sun and dried the spot rain. Bincy spider climbed the water spout. Down came the rain and washed the spider round. And sun dried the spot rain. So Incy Bincy spider climbed the water spout.
Wow, சூப்பரா செல்லக்குட்டி பாடிட்டீங்க. யாரு சொல்லி கொடுத்தாங்க இந்த பாட்டு?
Joan of Arc ma'am.
சரி, நமக்கு ஸ்கூல்ல பிள்ளைக்கு ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க?
நிறைய ஃப்ரெண்ட்.
அதுல பெஸ்ட் ஃப்ரெண்ட்னா யாரை சொல்லுவீங்க?
ஆட்ரினா, மகத், தியாஷ்.
சரி, நீங்க காலையில சாப்பிட்டீங்களா?
ஆமா.
என்ன சாப்பிட்டீங்க?
தோசை.
தோசை சாப்பிட்டீங்களா? சரி, உங்க அம்மா சமைக்கிறதுலயே பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடுனா என்ன சாப்பாடு சொல்லுவீங்க?
ஸ்வீட் தோசை.
ஸ்வீட் தோசையா? அது எப்படி பண்ணுவாங்க?
கோதுமையில நாட்டு சர்க்கரை கலந்து தோசையில் விட்டு போட்டு எடுக்கணும்.
பிள்ளைக்கு சமையல்லாம் தெரியுமா?
வீட்டில் நான் நல்லா சமையல் பண்ணுவேன்.
அப்படியா? இந்த சின்ன வயசுலயே வந்து சமையல்லாம் பிள்ளை வந்து கத்து வச்சுக்கிறீங்க.
விளையாட்டு சமையல்.
விளையாட்டு சமையலா? சரி, நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்க வந்து அந்த சமையல் பண்ணும்போது அக்காவை வந்து சேர்த்துப்பீங்களா?
சேர்த்துக்கிறேன். பிரியாணி பண்ணி கொடுக்குறேன்.
வெண்ணிலா வந்து லீவ் டேஸ்லலாம் வந்து என்ன பண்ணுவீங்க?
தம்பி கூட சேர்ந்து தான் விளையாடுவேன். சகான் எங்கள் வீட்டில் டாக் இருக்கு, அது கூடயும் சேர்ந்து விளையாடுவேன்.
அப்படியா? சரி, நம்ம செல்லக்குட்டி வந்து அடுத்ததா என்ன சொல்ல போறீங்க?
அமுத கடல் எனக்குதான், ஆறாமலை எனக்குதான், நீங்கா விழல் உனக்குதான், நீ கண்மணி எனக்குதான், நே உருந்தி போவி தோளோட.
சரி, நீங்க ஒரு பாட்டு பாடுனீங்களா? அந்த பாட்டு எதுல உள்ள பாட்டுமா? அக்கா கேட்டதே இல்லையே.
சித்தா படத்துல உள்ள பாட்டு.
ஓ அப்படியா? நீங்க சினிமா பாட்டு பாடுனீங்களா? ரொம்ப அழகா சூப்பரா பாடுனீங்க. சரி, நீங்க கோயிலுக்கெல்லாம் போயிருக்கீங்களா?
ஆமாம்.
கோயிலுக்கு போயிட்டு சாமி கிட்ட என்னெல்லாம் கேட்பீங்க?
தம்பிலாம் நல்லா வளரணும், தாத்தா எல்லாரும் நல்லா வளரணும்னு கேட்டேன்.
சரி, நம்ம வெண்ணிலா குட்டி வந்து ஒரு கதை சொல்லணும் அப்படின்னு ரொம்ப ரெடியா இருக்கீங்க. என்ன கதை சொல்ல போறீங்க?
ஆடு கதை.
ஆடு கதை சொல்ல போறீங்களா? சரி சொல்லுங்க கேட்கலாம்.
ஒரு பெரிய ஆடு இருந்தா, அதுக்கு 2 குட்டி இருந்தான். ஒரு நாள் அதோட அம்மா மார்க்கெட்டுக்கு வெஜிடபிள்ஸ் வாங்க போகும்போது அங்கே ஒரு ஓநாய் வந்துச்சு. அப்போ நான் அம்மா வந்து கதவு திறக்க சொன்னாதான் திறக்கணும்னு அம்மா சொல்லிட்டு தான் போனாங்கன்னு எப்பவும் அந்த குட்டி ஞாபகத்துக்கு வச்சுட்டே இருக்கும். அப்போ அங்கே ஒரு ஓநாய் வந்துச்சு. அப்போ அந்த ஓநாய் கதவு தட்டி உங்கள் ஃப்ரெண்டு வந்திருக்குன்னு சொல்லிச்சு. அப்போ காலை பார்த்தா ஓநாய் மாதிரி தான் தெரியுது, அம்மா மாதிரி தெரியலை. உங்கள் அம்மா இல்லை, அது கதவை திறக்க மாட்டேன்னு சொல்லிச்சான். அப்போ அந்த ஓநாய் அம்மா வந்து போயிடுச்சு. அம்மா வந்தவருக்கு அப்புறம் தான் திறந்துச்சு.
சரி, இந்த கதை மூலமா நம்ம வெண்ணிலா குட்டி சொல்ல வர்றது என்ன?
அம்மா அப்பா சொன்னா கேட்கணும். உங்க அம்மா பேச்சு கேட்டனால தான் அது தப்பிச்சிட்டு.
அப்படியா? ரொம்ப அழகான ஒரு சூப்பர்வான கதையை வந்து இந்த செல்லக்குட்டி சொல்லியிருக்கீங்க. யார் சொல்லி கொடுத்தா அந்த கதை?
தாத்தா புக்கு பார்த்து சொல்லி கொடுத்தாங்க.
ரொம்ப அழகா சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நீங்க வந்து எனக்கு சொல்லி தந்துட்டீங்க. சூப்பர். சரி, நம்ம வெண்ணிலா குட்டி பெரிய பொண்ணா வளர்ந்த அப்புறமா என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க?
டாக்டரும் மேமும்.
ஓ, டாக்டர் மேம் ஆகணும் அப்படின்னு சொல்றீங்களே, எதனால இப்படி சொல்றீங்க?
தாத்தா கூட சேர்ந்து நான் டாக்டர் சீரியல் பார்ப்பேன். அதை பார்த்து தான் எனக்கு இதெல்லாம் ஆகணும்னு ஆசைப்படுறது.
சரி, இப்போ நீங்க நினைச்ச மாதிரி ஃபியூச்சர்ல வந்து நம்ம வெண்ணிலா டாக்டர் ஆயாச்சு, என்னெல்லாம் பண்ணுவீங்க?
எல்லாரையும் காப்பாற்றுவேன். டாக்டர் படிக்கிறவங்களுக்கெல்லாம் கிளாஸ் எடுப்பேன்.
Wow, super. ரொம்ப நல்ல ஒரு கனவோட இருக்கீங்க. நீங்க நினைச்ச மாதிரியே ஃபியூச்சர்ல டாக்டர் ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you.